அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து மஷ்ரூம் புலாவ் தான் சூப்பரான இன்றைக்கி வந்து ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து வெறுமனே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது கூட வந்து சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு, முட்டை தொக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு சரியான டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்சு பாக்ஸ் கட்டி கொடுத்து விட்றதுக்கு அருமையான டிஷ் இது வந்து. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மஷ்ரூம் புலாவ் செய்கிறதுக்கு வந்து நான் வீட்டிலே இருக்கிற பொன்னி ரைஸு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸும் எடுத்துக்கலாம். பொன்னி ரைஸில் வந்து சாப்பாடு செம நல்லா புலாவும் நல்லா அவ்வளோ அளவு அருமையாக வந்துருந்துச்சு. அதுக்குண்டான தேவையான பொருள் வந்து ஒரு பாக்ஸ் மஷ்ரூம் எடுத்துருக்கிறேன். ஒரு குடமிளகா, பெரிய குடமிளகாவாக நான் எடுத்துருக்கிறேன் நான். அது கூட வந்து பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளி நாலாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட வந்து பச்சை மிளகா வந்து 3 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், அது கட் பண்ணலை. அது கூட வந்து கொத்தமல்லி, புதினா அது ஒரு கைப்பிடி அளவாக எடுத்துருக்கிறேன். புலாவ் தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், குருமிளகு தாளிக்கிறதுக்கு அளவு எடுத்துருக்கிறேன். அது கூட வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் தேங்காய் பால் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அடுப்பில் வந்து ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் வந்து 50 கிராம் வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தாளிப்பு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு 4-5 குருமிளகு, கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு நம்ம எண்ணெய் சேர்த்திட்டு தாளிப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறம் ஒரு அளவுக்கு வர மட்டும் நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுறலாம். வணக்கி விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா மல்லி அதையும் வந்து ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வணங்கட்டும். வணங்கக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து நான் கட் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் நம்ம சேர்த்திக்கலாம். அரை கிலோ பொன்னி ரைஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை கிலோ பொன்னி ரைஸ் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம அரிசி ஊற வச்சிட்டோம்னா நல்லா ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் வந்து மஷ்ரூமு, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து, குடை மிளகா எல்லாம் ஒன்றா சேர்த்து எல்லாம் கிளறி விட்டுறலாம். அது கூட வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் அது வந்து நம்ம மஷ்ரூமு, குடமிளகா எல்லாமே கொஞ்ச நேரம் வணக்கி விட்டுறலாம். வணக்கி விட்டுட்டு நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். நான் வந்து அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கிற ரைஸு, ஊற வச்ச ரைஸை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். ரைஸ் போட்டு எல்லாம் வந்து மஷ்ரூம் கூட கிளறிடலாம். நான் வந்து தேங்காய் பால் வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்ததுனால 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துறதுக்கு ஒரு கிளாஸ் தேங்காய் பால், இன்னொரு கிளாஸ் வந்து நார்மல் தண்ணி வாட்டரை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு உப்பு குடிச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உப்பு குடிச்சு பார்த்துட்டு நான் கரெக்டாக சேர்த்திக்கலாம். இது வந்து வணக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தாளித்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு தக்காளி வந்து 4ஆக கட் பண்ணி நம்ம இந்த தண்ணி எல்லாம் அளவு ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம மேலால் வச்சிடலாம். 2 விசில் விட்டு இறக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றிட்டு கிளறுனோம்னா அட்டகாசமான மஷ்ரூம் புலாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வேறு லெவலில் இருந்தது சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து நான் அதுக்கு சைடிஷை வந்து சிக்கன் குருமா தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன் மஷ்ரூம் புலாவுக்கு. அதுக்கும் இதுக்கும் காம்பினேஷனு செம்ம மேட்சிங்காக இருந்தது. அது கூட சில்லி வறுத்துருக்குறோம். இந்த மஷ்ரூம் புலாவுக்கு வந்து வெஜ்ஜு குருமாவும் இது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு வெஜ்ஜு குருமாவும் வச்சு சாப்பிட்லாம். இது காம்பினேஷன் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.